வணக்கம் நண்பர்களே, இன்று ஸ்ரீவைகுண்டம் தாலுகா ஆதிச்சநல்லூர் கிராமத்தை சேர்ந்த செந்தில் முருகன் என்ற நபர் நம்மிடையே பேட்டியளிக்க வந்திருந்தார். அவர் அளித்த பேட்டியில் தன் தந்தை தற்கொலை செய்து கொண்டதாகவும் அந்த தற்கொலைக்கு அதே கிராமத்தை சேர்ந்த ஒரு குடும்பம்தான் காரணம் என்றும் அந்த குடும்பத்தின் மீது ஸ்ரீவைகுண்டம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்த பின்பும் கைது நடவடிக்கையில் ஈடுபடவில்லை, காலம் தாழ்த்துகிறார்கள், என்ன காரணம் என்று தெரியவில்லை. இந்த நிகழ்வு எங்கள் குடும்பத்திற்கு மிகுந்த மன உளைச்சலை கொடுத்திருக்கிறது என்றும் இந்த பேட்டியை பார்த்த பின்பாவது காவல்துறையினர் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் தன் தந்தை தற்கொலைக்கு என்னென்ன காரணம் என்ற பேட்டியும் அளித்துள்ளார். வாருங்கள், பேட்டியை பார்க்கலாம்.
என் பேர் செந்தில் முருகன், ஆதிச்சநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவன். நான் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா ஆதிச்சநல்லூர் கிராமத்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வந்து எங்கள் தாத்தா வந்து ஒரு நிலம் வாங்குறாங்க. அந்த நிலம் வந்து அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தாவோட அப்பா முத்தையாத்தேவர் வந்து குத்தகை பயிர் செஞ்ச இடத்த எங்கள் தாத்தா கரையை முடிக்கிறாங்க. அந்த அந்த கரையை முடிச்சு இப்போ நாலு தலைமுறை நாங்கள் அந்த இடத்துல தான் இருந்துக்கிட்டு வரோம். இப்போ அந்த இடம் அந்த அந்த இடத்த வந்து ஆதிச்சநல்லூர் சேர்ந்த ஒரு சுப்பம்மாள் வகைறாங்கவங்க ஒரு போலி அக்ரிமெண்ட் மூலயமா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்து இது வரைக்கும் கேஸ் நடத்திட்டு வந்தாங்க. இப்போ ஒரு கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாட்ட வந்து நம்ம இடத்த காம்ப்ரமைஸாக முடிச்சுக்கலாம், கேஸை காம்ப்ரமைஸாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐம்பது லட்சம் வரைக்கும் பேரம் பேசியிருக்காங்க. அப்போ எங்கள் அப்பா முதல் தவணையாக பத்து லட்சத்தை மாரியப்பன் அவங்க சுப்பம்மாளுக்கு வந்து ரெண்டு வாரிசுகள், மாரியப்பன், நங்கியப்பன், மாரியப்பன். இல்லை மா மாரியப்பன் வகைராட்டை வந்து எங்கள் அப்பா வந்து பத்து லட்சத்தை முதல்ல கொடுக்காங்க. கொடுத்த உடனே அவங்க வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மட்டும் வந்து தடங்கல் மனு வாபஸ் வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நங்கியப்பன் வாரிசுகளான பொன்னுத்துரை, சண்முகநாதன், நல்லக்கண்ணு, கொம்பையா இவங்க நாலு பேரும் வந்து பத்து லட்சம் இடத்துல வாங்குறாங்க. வாங்கிட்டு அதே இவங்க நாலு பேர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு நாலு பேர் வராமல் இவங்க அதிலே சூழ்ச்சி பண்ணி மூணு பேர் மட்டும் வராங்க. நல்லக்கண்ணு தவிர்த்து மித்த மூணு பேர் மட்டும் வந்து ரிஜிஸ்ட்ரார்ட்ட வந்து நாங்கள் தடங்கல் மனு வாபஸ் வாங்கியாச்சு, நீங்கள் பத்திரம் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரிஜிஸ்ட்ரார் வந்து இல்லை, நீங்கள் வந்து நான் வாரிசு சர்டிஃபிகேட்டில் நீங்கள் எல்லோரும் வந்து சைன் பண்ணால் தான் நான் வந்து வழக்கை இது பண்ண சொல்லி இவங்க பத்திரப்பதிவு ப பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும்னு சொல்லியே இவங்க வந்து வேணும்னே ஒரு ஆள் தவிர்த்துட்டு வந்து மூணு பேர் மட்டும் வந்து ரிஜிஸ்ட்ரார்ட்ட வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் சரி வேண்டாம், வெளியில் வந்தப்பறம் நாங்கள் நீதிமன்றத்துலேயும் வழக்கு வாங்கிக்கணும்னு சொல்லி மேற்கொண்டு எங்கள் அப்பாட்ட மாரியப்பன் பதினஞ்சு லட்சமும் நங்கியப்பன் பத்து லட்சமும் வாங்கிட்டு கேஸை வாபஸ் வாங்காமல் இழுத்துக்கிட்டே வந்தாங்க. இது எங்கள் அப்பா பணம் கொடுத்து ஏமாந்தாங்க, கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. அப்பா வந்து அவங்கள்ட்ட போய் கேட்டதுக்கு வழக்கையும் வாபஸ் வாங்க முடியாது, பணத்தையும் திருப்பி தர முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதான் எங்கள் அப்பா வந்து ஒரு எஸ்பி ஆஃபீஸில் போய் இது போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கதா கிளம்பி இருக்கும்போது வந்து அவங்க அவங்க குடும்பத்தோட வந்து மாரியப்பன் தூண்டுதல் பேரில் வந்து பொன்னுத்துரை, கொம்பையா, மணிகண்டன், மாயாண்டி என்ற மகேஷ், வைகுண்டம் இவங்க எல்லாம் சேர்ந்து எங்கள் அப்பாட்ட வந்து எங்கள் அப்பா வந்து வீட்டில் வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. தோட்டத்து வீட்டில் வந்து கொலை மிரட்டல் விட்டு போகிறாங்க வந்து. இதனால் மனம் முடிஞ்ச எங்கள் அப்பா வந்து வீட்டில் வந்து விஷம் கொடுத்து தற்கொலை பண்ணிட்டாங்க. இது இது சம்மந்தமாக நான் வந்து ஸ்ரீவைகுண்டம் காவல்துறையத்தில் புகார் கொடுத்துருக்கேன். எங்கள் அப்பா சூசைட் லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க. என்னோட இறப்புக்கு காரணமே இவங்க தான் சொல்லி எழுதி வச்சுருக்காங்க. பணம் பண மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுருக்காங்க.
அப்புறம் வந்து ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலையத்தில் ஆறு பேர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஒருத்தவங்க கூட அரெஸ்ட் பண்ணலை. இதை அவங்களை அரெஸ்ட் பண்ணுங்கிறத நான் வந்து ஒரு முக்கியமான கோரிக்கையை நான் வந்து சொல்ல வந்திருக்கேன்.
சார், அதாவது வழக்கு எஃப்ஐஆர் ஆயிடுச்சுங்கிறீங்க, இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்னு சொல்றீங்க. இது காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன ஃபீல் பண்றீங்க?
அதில் பொ பொன்னுத்துரை வந்து அதிமுக பிரமுகர். அவர் வந்து ஸ்ரீவைகுண்டம் ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளராக இருக்கார். அவர் வந்து லோக்கலில் பாலிடிக்ஸ் இதை வச்சு கொஞ்சம் பேசி கீசி இது பண்ணியிருக்காருங்க ஒரு டவுட்டு எனக்கு இருக்குது சார். ஆமாம் சார்.
சரிங்க சார். இப்போ அப்பா வந்து தற்கொலை பண்ணாங்கன்னு சொல்றீங்க. தற்கொலைக்கு முன்னுக்கூட்டி ஏதாவது வீடியோ பதிவு பண்ணி வச்சிருக்காங்களா, இல்லை லெட்டர் மட்டும் தான் எழுதி வச்சிருக்காங்களா?
இல்லை சார், சூசைட் லெட்டர் மட்டும் எழுதி வச்சுருக்காங்க.
அந்த சூசைட் லெட்டரும் வந்து போலீஸ் கைப்பற்றிட்டு போயிட்டான்.
ஆ, போலீஸ் ரெக்கவர் பண்ணிட்டாங்க சார். ஆமாம் சார், போலீஸ் ரெக்கவர்.
அதுல இருக்கிற வாசகங்கள் என்ன இருக்கு உங்களுக்கு படிச்சு பார்த்தீங்களா? அதுவும்
ஆமாம் சார், ஒன் ஃபுல்லாக பா பார்க்கல, போலீஸ் ரெக்கவர் பண்ணி போயிட்டாங்க. அதில் வந்து அப்பா வந்து தற்கொலைக்கு என்னென்ன காரணம், என்கிட்ட இவ்வளோ பணம் வாங்கி மோசடி பண்ணிட்டாங்க, இவங்களை வந்து ச சட்டப்படி காவல்துறையும் உங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லி அப்பா லெட்டர் எழுதி வச்சுருக்காங்க சார்.
உயிரே விட்டுட்டாங்க
உயிரை விட்டுதாங்க, உயிரை கொடுத்து பறி கொடுத்தாங்க.
சார். இப்போ நீங்கள் அந்த இழப்புக்கு அப்புறமும் நீங்கள் வந்து எந்த ஒரு இதுவும் கையில் எடுக்காம நீங்கள் வந்து நியாயமாக சட்ட ரீதியாக போகணும்னு நினைக்கிறீங்க
எங்கள் அப்பா லெட்டர்லேயே அப்படி தான் சார் எழுதி வச்சுருக்காங்க. அவங்க வந்து அந்த குடும்பமே ஒரு சாக்கடை குடும்பம், அதை இந்த சாக்கடையில் கல்லை கொண்டு எறிஞ்சா அது நம்ம மேலே பட்டுரும், என் பிள்ளைகள் யாரும் எந்த வன்முறைக்கும் போகக்கூடாதுங்கிறத எங்கள் அப்பா லெட்டரில் ஒரு முக்கிய குறிப்பாக எங்களுக்கு எழுதி வச்சுருக்காங்க சார். ஆமாங்க சார்.
சார். இப்போ ஃபைனலாக நீங்கள் வந்து தமிழக அரசுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க, என்ன கோரிக்கைன்னு சொல்லுங்கள் சார். தெளிவாக முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கையாக வச்சுருங்க சார்.
முதலமைச்சர் ஒரு முக்கிய கோரிக்கை வந்து இந்த இவங்க வந்து இந்த ஆதிச்சநல்லூரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணிகிட்டு இருக்காங்க சார். ஆதிச்சநல்லூர் அப்பவுமே ஒரு ஒரு எல்டி பேங்கே இவங்க இந்த ப பாவப்பட்ட மக்கள்கிட்டலாம் ஒரு நூறுரூவா இரநூறுவா கொடுத்து வாங்க ஒரு இடத்துக்கு போகணும் கையெழுத்து போடணும்னு சொல்லி அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃபை பயன்படுத்தி லோன் எடுத்து அதில் அதிலேயே ஏற்கப்பட்டவர் த தற்கொலை பண்ணியிருக்காங்க சார். அதுக்குண்டான மேகசின் எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம் சார். ஆமாம் சார்.
மேகசின்னா பத்திரிகை, எந்த பத்திரிகையில் வந்தது?
மேகசின் பத்திரிக்கையில் வந்த செய்திகள் எல்லாமே இருக்குது சார். அப்போது அப்போது நக்கீரன் புக்கில் வந்துருக்கு சார். அந்த அந்த காப்பி என்கிட்ட இருக்குது.
ஓ சரிங்க சார்.
இதில் வந்து அந்த கொம்பையா மணிகண்டன் வந்து ஆதிச்சநல்லூரில் வந்து மியூசியத்துக்கு வேண்டி இடம் தேர்வு பண்ண வந்த லூர்து பிரான்சிஸ் எஸ்ஐ வந்து அட்டமெண்ட் மர்டர் பண்ண கேஸில் குண்டாசில் போயிட்டு வந்தாங்க சார் இந்த கொம்பையாவும் மணிகண்டனும்.
சார் இப்போ உங்களுக்கு வந்து உங்கள் பாட்டை தான் தாத்தா வழி சொத்துங்கிறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சொல்கிறீங்க.
எண்பத்தி ஒன்றுக்கு முன்னாடியே எங்கள் தாத்தாவோட அப்பா எங்கள் தாத்தாவோட அப்பா முத்தியா தேவர் வந்து குத்தகை செஞ்சுக்கிட்டு இருந்த இடத்த எங்கள் தாத்தா, ஆமாம், எங்கள் தாத்தா மாசானமுத்து தேவர் வந்து எக்ஸ் மிலிட்ரி.
கரையை முடிக்கிறாங்க. ஆ
அவங்க வந்து அந்த இடத்த வந்து கரையை முடிச்சு நாங்கள் நான் இதோட நாலாவது தலைமுறை ஆகிடுச்சு சார். எங்கள் இப்போ எங்கள் அண்ணன் கல்யாணம் முடிச்சு எங்கள் அண்ணன் ப பசங்களோட நாலாவது தலைமுறையாக நாங்கள் அந்த இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் சார்.
வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
உங்களோட இந்த ஒரு இடத்துனால உங்கள் குடும்பம் செதஞ்சிருக்கு.
இந்த இந்த எங்கள் அப்பாவோட இழப்பு வந்து எங்களுக்கு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே அதோட மனக்குமுறலேருந்து இன்னும் வெளியிலே வரல சார். அவ்வளோ ஒரு ஆதங்கத்தில் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம் சார். இவங்க வந்து பணம் வாங்கினது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து இவங்க ரிஜிஸ்ட்ரார்ட்ட பேசுனதும் பணம் வாங்கின வீடியோவும் ரெண்டுமே நான் கொடுத்துருக்கேன் சார். அதையும் நினச்சி இதில் போட்டு மா தமிழக முதல்வர் இதுக்கு வந்து விரைவில் ஒரு கூடிய நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிடுவேன் சார்.
சரிங்க சார். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோவின் வாயிலாக ஒரு வந்து நல்ல வழி பிறக்கும், ஒரு நியாயம் கிடைக்கும் நானும் நம்புகிறேன் சார்.
ஒரு மடமாது இணை பிரியாது இருக்குமோ?
எதுனாலும் பேசணும், தவறு. இந்த நின்றுட்டு பேசணும், வேண்டாம்.
ரூபாய் கையில் கொடுல. கந்தா கந்தா கையில் வாங்க.
பீர் அப்பா கந்த
கந்தா கையில்
சாமி
ஆண்டவனுக்கு கேட்க எண்ணி கொடுல. இல்லை எண்ணி கொடு, கெட்ட எண்ணி கொடு.
வேண்டாம் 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 வேண்டாம்.
எட்டு
ஆள நம்பிக்கை தான்.
இல்லை, எத்தனை கட்டு எண்ணிக்கோங்க?
எட்டு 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 கெட்டு எண்ணணும்ல.
எட்டு கெட்டு மட்டும் வாங்கி இது கெட்டையாவது எண்ணுங்க தான்.
ஆமாம், வேண்டாம், ரோட்டில் வச்சு எடுக்க வேண்டாம்.
ஆ மாதிரி ரூபாய் என்ன?
வேண்டாம்.
எத்தனை தான் இருக்குது? எத்தனை தான் இருக்குது?
நீங்கள் சொன்னால் சரிதான்.
இதுக்கு மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருக்கோ.
ஆமாம், இது வரைக்கும் இது என்னைக்கு என்ன குறையும்?
எட்டு தான்.
ஆமாம்.
ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இவ்வளோ இருக்குதுங்க.
ம் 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 ம்
ஏ பதினாலு இருக்கும்.
பதினாலு இருக்கான்னு பாருங்க, எண்ணிக்கை உங்க
பதினாலு இருக்கலாம், சரியா இருங்க.
நீ என்னது
தான்.
பாரு பாரு.
சைஸ் எப்படி என்னது?
நான் ஆமாம்,
ஒரு கிலோ மட்டும் பத்து ரூபா குறையும்.
கீழே கிடக்கு, கீழே ரெண்டு கிடக்கு, கீழே ரெண்டு கிடக்கு.
ஒன்று, ஆமாம், கீழே ரெண்டு, கீழே ரெண்டு இருக்கு.
அது அது அது
அவன் தந்தாம்புறம் எனக்கு ஆறு ஐயாயிரம் ஐயாயிரம் எடுத்துக்கிட்டு என்ன.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு இருக்கு.
பதினாலு பதினாலு பத்து ரூபா மட்டும் எடுத்து அப்பாட்ட கொடுத்துரு.
சரி சரி.
இதில் தான் எடுத்திருக்கா?
ஆமாம், இதில் தான்
ஆமா மாதிரி. ஆமா ஏழு ஏழு சிரிக்கல என்ன சிரிக்கிறது?
அதுதான் அங்கே போய் அஞ்சு ரூபா தர வேண்டி இருக்கும்.
இது உள்ள வச்சுட்டானே தான் இந்த டப்பா வச்சுட்டாங்க.
ஏன் அஞ்சு ரூபா இல்லை? ஏத்தா அங்கே பாருங்க, முடிச்சு தர வேண்டிய பொறுப்பு உங்க பொறுப்பு. மாதிரி அஞ்சு ரூபா தர வேண்டியது இருக்கு, அஞ்சு ரூபா தர வேண்டியது இருக்கு.
ஏதான்
கோட்டை கணக்கு வச்சு விடுவான்.
நாங்க இருந்து ஐநூறுரூவா கையில் வச்சுருக்கோம்.
செஞ்சனா செய்யல என்ன வரைக்கும்.
இது உள்ள வச்சு டப்பாக்குள்ள.
சரி,
அங்கே தான் கையில்
ஆ
ஏத்தா
சந்தேகம் இல்லாத
வைக்கல.
ஏத்தா இப்படி
அளவுக்கு போயிடணும். ஆ, சந்தேகம் இல்லாத
அவ அப்படி தான் வைப்பாவ, நாம
ஏத்தா
அளவுக்கு டக்குன்னு போய் சொல்லி முடிச்சுட்டு போயிடணும்.
வைக்க முடியாது. இப்போ நீங்கள் எப்படி வர அப்புறம் நேராக அங்கே தான்.
ஏத்தா இப்படி ரெண்டு பேரியா
நான் பண்ணி போய் அங்கே தான் போகிறேன்.
இப்போ நான் பைபாஸ் சொல்லி அப்படி வந்துடுவேன்.
பைபாஸ் வழியாக வந்துடுது. நீங்கள் இப்படி வாங்க.
காரில் இறங்கினா தான். நீங்கள் எதுக்கும் பைக்கில் போறீங்க?
நான் காரில் வரல, நம்ம வண்டி ஆக்கி நாங்கள் அப்புறம் அந்த மாதிரி வந்துட்டு போ.
அப்போ சரி, அப்போ சரி, அப்போ சரி.
நம்ம எழுதி வாங்கிருக்கோம். போடு போடு வாங்கி பார்த்து.
நீங்க பத்திரத்தை ரெடி பண்ணி வேணா கொண்டு வாங்க, நான் செக் ஸ்லிப் போட்டு தரேன்.
ஆ,
அதுல என்ன என்ன கேஸ் இருக்கோ அதெல்லாம் செக் ஸ்லிப் போட்டு தரேன்.
செக்கில் வேணும் இல்லைன்னா எப்படி
மேடம், நான்
இப்ப அதை தானே கேக்குறீங்க நீங்க?
சோழியை முடிச்சு அனுப்ப.
நான் என்ன சொல்லுதேன் மேடம், எங்களுக்கு மாசாணம் ஒரு ஒரு நிமிஷம் இல்லைங்க.
அது என்னது, என்ன பழக்கம் இது?
நீங்க பாத்தீங்க
மாசாணமுத்து தேவர் சொத்து, மாசாணமுத்து தேவர் இறந்து போனார்.
சொத்து இறந்து போனாரு.
வாரிசு சர்டிஃபிகேட் படி நாங்கள் தான் நாலு பேர் வாரிசு.
ஆமா,
மா நாங்கள் நாலு பேர் வாரிசு. எங்களுக்குள்ள அவங்க நாலு பேர் பாம்பேல இருக்கான், ஒரு ஆள் அங்கங்கே இருக்காங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து எனக்கு ப இது கொடுக்காங்க, விடுதலை பத்திரம் கொடுக்காங்க.
வெளிநாட்டுல இருக்கான், விடுதலை கொடுக்காங்க.
பத்திரம் என் பேருக்கு தான் இருக்க போகுது. இதில் என்ன உரிமை மாற்றாங்க கேட்குறேன்.
பட்டா கட்டா இல்லை, அவங்க போல எங்க பேர்ல ஒண்ணும் கிடையாது. எங்க பேர்ல எங்க பேர்ல இருக்கா?
இப்போ இவங்க இவங்க வந்து தடங்கல் மனு கொடுத்தவங்க இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க.
வாபஸ் வாங்கியாச்சு,
வாபஸ் வாங்கி
கோர்ட்டுக்கு இவங்க நாலு பேர்ட்டையும் கையெழுத்து வாங்கிருங்க.
மொத்தம் அதுல மூணு இது இருக்கு.
நீங்க ரிஜிஸ்டர்லேயே கையெழுத்து வாங்குங்க மேடம்.
என்ன மூணு இருக்கு? என்ன மூணு இருக்கு?
மேடம் மாரியப்பன்
தடங்கல் மனு வந்து மாரியப்பன் வாபஸ் வாங்கிட்டாரு,
வாரேன். என்ன மூணு இருக்கு?
வாங்கியாச்சு,
சண்முகநாதன் வாங்கிட்டாரு.
எங்க
வாங்கியாச்சு.
இது ஒன்னே ஒண்ணு, அந்த ஓஎஸ் நம்பர் எண்பத்தி ஒண்ணுல உள்ள ஓஎஸ் நம்பர் முடிச்சுட்டு
யாரு அது? யார் போட்டிருக்கா?
யார் போட்டிருக்காது அந்த
எது
அது ஏசு ஒன்பது ஒண்ணுல
கேஸ்?
ஓஎஸ் நம்பர் எண்பத்தி ஒண்ணு அது யார் கொடுத்திருக்கிறது?
யார் கொடுத்துருக்கா?
அது கோர்ட்ல இருந்து அந்த ஓஎஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க.
வராது, வராது, கோர்ட்ல இருந்து ஒரு நாள் வராது, வராது, கோர்ட்ல இருந்து வராது மேடம்.
உங்களை கோர்ட்ல தான் உங்களுக்கு தந்திருக்காங்க. உங்களுக்கு கோர்ட்ல இருந்து தந்திருக்காங்க.
அது கோட்டை கோர்ட்டுக்காரே பாட்டு போறாங்க. உங்களுக்கு
வாரத்து மாதிரி கோர்ட்ல இருந்தா உங்களுக்கு தந்திருக்காங்க.
கோர்ட்ல
கொடுங்க, கோர்ட்ல இருந்து கொடுத்தா கொடுங்க. நான் கோர்ட்ல கேட்காம
உங்களுக்கு வந்திருக்கா?
அதாவது நீங்க எப்படி பேசுறீங்கன்னா, ஒரு தடங்கல் மனுங்கிறது
ஆ,
நாங்க திண்டுக்கு முன்னெல்லாம் பேசல, கரெக்டா பேச முடியல. நீங்க
நான் உங்களை அப்படி திண்டு பேசுறேன்.
இப்போ
அவங்க சொத்து
நீங்க நாங்க
எங்களுக்கு வந்து கேளுங்க, எங்களுக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் பகை எங்களுக்கு. அங்க வாக்கு காலத்துல போட்டது சேர்ந்துட்டோம்.
நாங்க இப்போ தான் இப்போ தான் சேர்ந்துருக்கோம். நாங்க
வேண்டாம்னு முடிச்சாச்சு.
இப்போ அவங்க பரம்பரை மூணாவது தலைமுறை
இப்ப அதே தான் துரை சார் என்ன சொல்றாருன்னா, அந்த யார் கேஸுக்கு கேஸ் போட்டிருந்தாங்களோ அவங்க கிட்ட இருந்து ஒரு மனுவை வாங்கி
ஆ,
அவங்கள சேர்த்து மனுல பேசி
கோர்ட்டுக்குள்ள கொடுப்போம்.
கேஸ் போட்டவங்க
அவங்க அதுக்காக தாத்தா செத்து போனாரு.
மனுல
அவர் என்ன கேக்குறாருன்னா, அப்போ அவங்களோட வாரிசை கேக்குறாரு.
மாசாணத்து தேவர் இறந்தாச்சு. வாரிசு நாங்க தான்.
ஆ, அப்ப அந்த வாரிசு கிட்ட துரசாட்ட கொடுத்தீங்கன்னா துரசா சொல்றாரு, அவங்க நான் கேட்கறது மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா நான் உள்ள கொடுத்து நான் அதை காம்ப்ரமைஸ் இது போட்டு வாங்கி தருவேன்னு சொல்லிட்டாரு. அதனால
கோர்ட்டுக்கு போகாது மேடம், இது கோர்ட்டுக்கு போகாது.
கோர்ட்டுக்கே போகலையே.
என்ன
நான் நீங்க நோட்ல எழுதி
கோர்ட்டில் கேன்சல் டிஸ்போஸ்
உங்களுக்கு என்னமா இருக்கு? இது என்ன
நீங்க
கேன்சல் ஆகி முடிஞ்சு போச்சு.
இது?
இல்ல, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
உங்களுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
நீங்க சுப்பம்பாள் மகராஜ் இவங்க நாலு பேர், மாரியப்பா ஒண்ணு, நாலு பேர்கிட்ட நோட்ல கையெழுத்து வாங்கிட்டு நீங்க பத்திரத்தை போட்டுதாங்க.
போட்டு கையில கொடுங்க.
அதுல அதுக்கு என்ன அப்செக்ஷன் வரும்? கோர்ட்டுக்கு போனா தானே. கோர்ட் சும்மா இருக்க
அதுல அவங்க பேர்ல அவங்க இருக்கா,
கோர்ட்ல
மேடம்,
விசில
ஏற்கனவே இருக்கிற
இங்க சும்மா இருக்க இடத்த கோர்ட்டுக்கு கொண்டு போய் சொல்லுங்க.
அவங்க இருக்கான்னு பாருங்க. யாரு பேர்ல ஈசி இருக்கு?
நாங்க அனுபவம், நாங்க பம்பு செட்டு எங்களுக்கு குடியிருப்பு நாற்பது வருஷமா குடி நான் பிறந்ததே அந்த இடத்துல.
ஆ, இவர் கையில தான் எல்லாம் இருக்கு. யாருக்காலும் விசாரிச்சுக்கிடுங்க.
ஆ
அது ஏதோ ஒரு எக்ரிமெண்ட்ல ஒரு மாத்தி போட்டுட்டாங்கன்னு அதை கொண்டு போய் கேஸை போட்டிருக்காங்க. அது க்ளோஸ் ஆகி செல்லான்னு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
எந்த கால்
அந்த முடிஞ்சு போச்சுல்ல,
செல்லுமுன்னா ஆமாங்க,
எந்த காலம் இவர் தான் இருக்கு.
அந்த முடிஞ்சு போச்சுங்கிறதுக்கு தான் இப்ப நெட்ல ஏத்தி வச்சிருக்காங்க.
எங்க அப்பா இறந்து போச்சு, முடிஞ்சு போனதே எங்க அப்பா தான் கையில வச்சிருந்து எங்க தொலைஞ்சதுன்னே
எங்க அம்மாலும் போயிட்டாரு.
எங்க அஜி போயிட்டான்.
தெரியல. போங்க,
முடிஞ்சு போச்சுன்னு சொல்றீங்கல்ல,
இவளுக்கு இவளுக்கு கொடுத்தது யாரு?
ஆமா,
யாருக்குங்க?
அந்த முடிஞ்சு போச்சுன்னு சொன்னதுக்கு
இவளுக்கு கொடுத்த மனு யாரு?
கொடுத்தது யாரு?
நெட்ல வந்து ஒரு
கேளுங்க, யாரு கேளுங்க.
அந்த மனு யாருன்னு கேளுங்க.
அதை எடுத்துட்டு வந்துருங்க.
நெட்ல எப்படி வரும்?
டிஸ்
நெட்ல எந்த கேஸ்னாலும்
சுமரி வேற வேற வேற
நெட்ல வராது மேடம்.
டிஸ்போஸ்னு
மகள்
ஆ டிஸ்போஸ்னு வரும்.
டிஸ்போஸ்னு வந்துருக்கு.
டிஸ்போஸ்
அந்த ப- அதை கொண்டு தான் ஓகே.
ஆ முடிஞ்சு போச்சு, முடிச்சு வைக்கப்பட்டது.
அதை கொ- அதை கொண்டாந்தா
ஏமா டிஸ்போஸ் முடிச்சு
இருக்கா?
ஆ
வைக்கப்பட்டது.
அதான் அன்றைக்கி வந்தது.
அதைத்தான் அதைத்தான் கொண்டு வர சொல்றேன். பிரிண்ட் எடுத்து கொண்டு வந்துருங்க.
அது எப்படி?
டிஸ்போஸ் பிற ரெண்டு எடுத்து கொண்டு கொடுத்துட்டு மேடத்தை
ஆ
அதை கொண்டு வந்துருங்க.
நம்ம நம்ம
டிஸ்போஸ்னு அதை அந்த அதை மட்டும்
சும்மா போட்டு அவங்க சொத்து அவங்க இது அவங்க பேர்ல
மேடம் நான்
டிஸ்போஸ்ங்கிறத எடுத்துட்டு வந்துருங்க.
என்ன இருக்கு, என்ன போட்டு நம்மளை போட்டு
இருங்க இருபத்தி அஞ்சு
அதை
இழுத்துக்கிட்டு.
வருஷமா நாங்க போராடிட்டு கிடக்கோம்.
துரசாட்ட சொல்லி அது டிஸ்போஸ்ட்னா டிஸ்போஸ்ங்கிறத பிரிண்ட் எடுத்து கொடுக்க சொல்லுங்க.
ஆ ஓகே
உங்களுக்கு இப்போ எண்பத்தொன்னுல
ஓகே மேடம்.
இல்ல, இப்ப அவர் புரிஞ்சுக்கிட்டாரு.
இப்போ கேளுங்க, அந்த
அந்த டிஸ்போஸ்ட் எழுதி
பிள்ளை சும்மா
டிஸ்போசல் பிக்சர் வேணும்.
மனு அந்த மனுவை எங்கன்னு
அதை வாங்கி அதை வாங்கி தரேன்.
அதை
உன் பிள்ளை சும்மா
கேளுங்கண்ணே.
டிஸ்போஸ்ட் மட்டும்
உங்களை
அது
துரசாட்ட வாங்கிட்டு
பார்க்க
ஏமா
வந்துருங்க.
அதான் தரேன் மேடம்.
என்ன சேர?
அதை போட்டு.
அப்ப இதை பதிங்க.
நானும் யாரும்
சி.
இரு.
இப்போ ஒண்ணுமில்ல, இதை பதிங்கண்ணே, நாங்கள் அதை மாறி கொண்டு.